ஏய், எனக்கு முன்னதாக அவைக்கு வந்து எனக்காக காவல் பணி செய்ய வேண்டியவன் நீ.
ஐயா
இன்று எனக்கு பின்வர காலதாமதமான காரணம் என்ன?
ஐயா, நான் ஏன் நேரம் சொன்னா என் குடும்பத்துல பெரிய பிரச்சனை, பெரிய பிரச்சனை.
உன் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை, தெளிவா சொல்லு.
ஐயா, எனக்கும் என் மனைவிக்கும் திருமணம் நடந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது.
நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தது. சரி, பிறகு?
ஐயா, அந்த பெண் குழந்தைய சீராட்டி பாராட்டி பால் ஊட்டி எது எது ஊட்டி வளர்த்தேன்.
எங்க வந்து ஓட்டுறது? எங்க ஓட்டுற? செத்தனா?
ஐயா செல்ல
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது. மேடையில மேடையில
உங்க அம்மா தாலி அறக்கம் உங்களை இல்ல ஐயா, நான் எங்க அப்பா எங்க கதையை சொல்றேன் ஐயா.
எங்க அம்மா தாலி என்ன பண்ண போற? தெளிவா சொல்லு.
ஐயா, எது எதையோ ஊட்டி வளர்த்தேன்.
எதை எதையோ ஊட்டி.
ஐயா, என் பொண்ணு வயசுக்கு வந்து ஐயா,
ஏய், உன் பெண் பருவம் அடைந்து விட்டால்.
பருவல்ல வயசுக்கு வந்துச்சு.
ரெண்டு ஒண்ணு தாண்டா, ரெண்டு ஒண்ணு தாண்டா. கை வலிக்குதா? கை வலிக்குதா?
உனக்கே கை வலிக்கு, எனக்கு எவ்வளவு சூத்து வலிக்கும்.
பிறகு ஏய் ஏய்,
ஐயா, வயதுக்கு வந்த பெண்ணு வீட்டில் இருக்க கூடாது சொல்லிட்டு உலகமுறை மாப்பிள்ளை தானே
உலகம் முழுவதும். பிறகு
ஐயா, நல்ல வேலை சகப்பா அழகா ஒரு மாப்பிள்ளை கிடைச்சான்.
உன் மகளுக்கு ஏற்ற சரியான மாப்பிள்ளை கிடைத்து விட்டான். சரி,
எங்க தெரியுமா? மெட்ராஸ்ல.
சென்னை பட்டணத்தில்.
மெட்ராஸ்ல.
சரி, மெட்ராஸ். சரி, மெட்ராஸ்.
உன்னால அடிக்க முடியாது, கை ஓகுது,
என்னது என்ன சொல்ல?
கை வலிக்குது,
அடிப்பா.
எனக்கு சூத்து ஓகுது.
பிறகு
ஐயா, வயதுக்கு அந்த பெண்ணு வீட்டில் இருக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உலகமுறை மாப்பிள்ளை தானே.
சரி,
நல்ல வேலை சகப்பா அழகா ஒரு மாப்பிள்ளை கிடைச்சான்.
உன் மகளுக்கு ஏற்ற மாப்பிள்ளை கிடைத்து விட்டான். திருமணம் முடிந்ததா இல்லையா?
ஐயா, அந்த பையனுக்கும் என் பொண்ணுக்கும் வெள்ளிக்கிழமை காலையில 10:30 12 முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு.
வெள்ளிக்கிழமை காலையில 10:30 12ன்னா?
வெள்ளிக்கிழமை காலையில 10:30 12 முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு.
10:30 12 வெள்ளிக்கிழமை காலையில 10:30 12 ராகு காலம், யமகண்டம், ராகு காலம்டா இது, ராகு காலம்.
ராகுல் இல்ல பகல்ல சொல்றான்.
பகல்ல சொல்றேன், நானும் பகல்ல தான் சொல்றேன். அண்டுதா?
அண்டல
அண்டல் தான் அண்டம் பண்டம்.
ஐயோ ஐயோ, வீரமன் நல்ல மனுஷன் தான். ஊர் ஊரா கறி சோறு போடுறாங்க பாரு. அந்த மாதிரி ஓ
ஊர் ஊரா புரியுதா?
இப்பதான் நிமிஷம் கொஞ்சம் அடங்கி இருக்கு.
சரி, பிறகு
ஐயா எப்படியோ முகூர்த்தம் முடிஞ்சு போச்சு. ஐயா முகூர்த்தம் முடிஞ்ச உடனே என் பொண்ணு என் மருமகனும் அவங்க வீட்டுக்கு போனாங்க விருந்து சாப்பிட. மறுநாள் சாயங்காலம் என் வீட்டுக்கு வந்தாங்க விருந்து சாப்பிட.
மறுநாள் உன்னில்லத்திற்கு வருகிறார்கள். சரி.
ஐயா என் பொண்ணு என் மருமகனும் என் வீட்டுக்கு விருந்து சாப்பிட தெருவில் வரும்போது என் பொண்ணு கூட படிச்சு நாம கூட்டாளிங்க சின்ன இவங்கெல்லாம் என் பொண்ணு பார்த்து அடி காஞ்சனா உனக்கு இன்னைக்கு முதலிரவு, உனக்கு இன்னைக்கு சாந்தி முகூர்த்தம் கேலி செய்துக்கிறாங்க.
ஏய் சிநேகிதிகள். ஏய், பழகிய நண்பர்களாக இருந்தால் திருமணம் முடிந்தவுடனே கேளிக்கையாக பேசுவது வழக்கம். திருமணம் முடிந்தது, இன்று முதல் இரவு அல்லவா, எப்படி என்று கேலி செய்வார்கள்.
கேலி செய்துக்கிறாங்க. கேலி செய்துக்கிறாங்க.
பிறகு
இதை காட்டி என் பொண்ணு ஃபுல்லா பயந்து போய்,
உன் மகள் பயந்து விட்டால் முதல் இரவு என்று சொல்கிறார்களே, நமக்கு தெரியாதே.
பயந்து போய் நேரா என்கிட்ட வந்து அப்பா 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 அப்பா
எங்க அப்பா அப்பா?
அப்பா அப்பா இன்னைக்கு எனக்கு முதலிரவாம, இன்னைக்கு எனக்கு சாந்தி முகூர்த்தமாம,
இன்று முதலிரவு என்று சொல்கிறார்களே. ரெண்டு மூணு தான் கம்மியாட்டு.
அது எப்படி தெரியல, எனக்கு கொஞ்சம் கத்து கொடு.
உன் பொண்ணு உங்ககிட்ட கேக்குறா ஹெல்மெட்டை பத்தி அடைய நினைக்கிறா.
நான் சொன்னேன், அடி கம்யூனிட்டி மகளே, அடி திறனுக்கு பண்ணவளே, அடி உங்க அம்மா தாலி அறக்கோ, இந்த முதலீடு பற்றி நான் சொல்லக்கூடாது,
அதுக்கு என்ன சொல்லணும்னா, உன் பொண்டாட்டி பாத்து சொல்லணும்.
தப்பா சொல்றாங்கடா.
எப்படி மாட்டிச்சா மாட்டிச்சா தப்பாசு இன்னும் எப்படி இருப்பா?
அடி கம்யூனிட்டி மகளே, இந்த முதலீடு பற்றி நான் சொல்லக்கூடாது.
ஏய் சொல்லக்கூடாது.
இன்று இரவு 12 1 மணிக்கு உன்னுடைய கணவரிடத்தில் கேளு, உன்னுடைய கணவர் விளக்கமா சொல்லுவாரு நான் சொல்லிட்டேன்.
ஏய் ஏய் சரி, நீ உரைத்து விட்டாய். பிறகு
ஐயா 12 1 மணி ஆச்சு. நாங்க என்ன செய்தோம், ஒரு பெரிய தாமல் தட்டு எடுத்து அதுல பால் பழம் ஆய்ப்புழு,
ஏய் ஆப்பிள்.
அது பால் பழம் ஆய்ப்புழு இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு என் பொண்ணையும் என் மருமகனையும் ஒரு ரூம்ல ஓட்டி விட்டான்.
ஏய் சரி, என்ன ஆட மாட அது ஓட்டி விடுறதுக்கு?
ஐயா இவங்க உள்ள போனாங்க பாரு, ஐயா குஜால வேலையாகிட்டு இருக்கிறாங்க.
ஏய் ஏய் ஒரு பெத்த கம்யூனிட்டி சொல்ல மாட்டாது.
என்ன செய்யுது ஐயா?
ஏய் ஏய்
அந்த நேரம் பார்த்து என் பொண்ணுக்கு இந்த ஞாபகம் வந்திருக்குது.
உன் மகளுக்கு தோழிகள் கேலி செய்தார்களே வரும் பொழுது
முதலிரவு ஞாபகம். அத்தா அத்தா இதை நிறுத்து, இது வெடிகாலம் பார்த்துக்கலாம். எனக்கு ஒரு சந்தேகம், இன்னைக்கு எனக்கு முதலிரவாமே, இன்னைக்கு எனக்கு சாந்தி முகூர்த்தமாமே, அது எப்படியுமே தெரியல, அதோட விளக்கத்தை சொல்லுன்னு என் பொண்ணு என் மருமகன்ட்ட கேட்டது.
சரியான இடத்தில் சரியான கேள்வி கேட்டிருக்காள் உன் மகள். பிறகு
என் மருமகன் சொன்னான், அடி கம்யூனிட்டி மகளே, நீயும் நானும் சேர்ந்து கொஞ்சம் கொலை வருமே. இந்த இரவுக்கு பேசலாம்.
இதற்கு பெயர் தான் முதல் இரவு.
இதுதான் சாந்தி முகூர்த்தம் என் மருமகன் சொன்னான்.
சரி, தவறு ஒன்றும் கிடையாது.
இதுல என்ன தவறு? என் பொண்ணு வாய் வச்சு சும்மா இருக்கக்கூடாது.
ஏம்பா?
இதுவா முதலிரவு, இதுவா சாந்தி முகூர்த்தம்.
அடடா,
இந்த மாதிரி நானும் எங்க எதிர்த்து பணி எத்தனை ராத்திரி இருந்தோம்.
கம்யூனிட்டி ஜென்மத்திற்கு முடியாது.
இது எனக்கு 150வது இரவு.
நூத்தி சொல்லாத சொல்லாத, உன்னை பத்தி வச்சுக்கிற போற கம்யூனிட்டி. நீ ஊர் ஊரா போற மாதிரி உன் பொண்ணு ஊர் ஊரா போனீங்க.
என் பொண்ணு எவ்வளவு மேலு.
ஏம்பா?